வணக்கம் பாலமுருகன். பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு ஆறு ஆண்டுகளாக மகிழால நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பாலியல் கேஸ், பொள்ளாச்சி பாலியல் கேஸுக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்து நாடே மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய பாலியல் பொறுக்கிகளுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கற்பனையிலும் எதிர்பார்க்க முடியாத கிட்டத்தட்ட உயிரோடு வாழக்கூடிய பிணமாக இவர்கள் இருந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வரலாற்று தீர்ப்பை வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது சாகும் வரை சிறையிலேயே கிட அப்படின்னு சொல்லிட்டு இத நாடே கொண்டாடி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரே ஒருத்தை மட்டும் நல்லா இடி விழுந்த குரங்கு மாதிரி உட்காந்துருக்கிறான். அவன் யாருன்னு இந்த ஊருக்கு, உலகத்துக்கு, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அவனோட பேரை உங்க பார்வைக்கு விட்டிருக்கேன். அவனுடைய உளவியல் ரீதியான தாக்கம் இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நாம இப்போ பேசலாம். தமிழ் சமூகத்துல தென்னாடு வடநாடு அப்படின்னு பார்க்கும்போது ஆரியர்களுடைய கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்களை மையப்படுத்தி, இங்க ஆண்களை மையப்படுத்தியதுதான் அவங்களுடைய பிரின்சிபல் கொள்கைகள் எல்லாமே. ஆனா தென்னாட்டுல அனைத்தும் சிறு தெய்வ வழிபாட்டுல இருந்து பெரிய தெய்வ வழிபாட்டு வரைக்கும் பெண்களை மையப்படுத்தியதுதான் அவருடைய கலாச்சாரம், நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல். அதன் அடிப்படையில பெண்களுக்கு எப்பவுமே மரியாதை கொடுப்பது என்பது நம்மளுடைய டிஎன்ஏ ரத்தத்துல ஊறின விஷயமா இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயமே கிடையாது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு தாய் தனது பிள்ளைகளை பணிவு, மரியாதை அப்படிங்கிற விஷயத்த பெண் தாய் வழி கல்வியில இருந்துதான் ஆரம்பிச்சு இந்த உலகத்துக்கு நம்மளை வழங்குறா. ஆனா ஆரியர்களுடைய கோட்பாடு எப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தை வழி கோட்பாடு. பாரதியார் கூட தனது பாடல்களை தந்தையர் நாடென்னும் போதினிலே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன்னிலைப்படுத்துவாங்க. அதே மாதிரி ஹிட்லர் தன்னுடைய விஷயத்துல ஃபாதர்ஸ் லேண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து புலம்பெயர்ந்து இங்க வந்திருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே அதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஐரோப்பிய கண்ட்ரி எல்லாத்தையுமே தந்தை வழி மரபுகளை தான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிப்பாங்க. அப்போ அவர்களுக்கு இயற்கையாவே அவருடைய உடல்ல ஒரு ஆம்பளைங்கிற திமிருங்கிறது வந்து ரொம்ப இயல்பாவே இருக்கும். ஆனா அந்த திமிர் நாள் போக நாள் போக நாகரிகத்தின் வளர்ச்சி, அந்த வளர்ச்சியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கோட்பாடுகளுக்கு பார்த்தீங்களா, அது நாளுக்கு நாள் அனைவருக்கும் மரியாதையை முதலில் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்து வளர்ச்சி அடையுது. அதன் அடிப்படையில இங்கே இருக்கக்கூடிய சதுர்வர்ண மயா சிஸ்டம்ங்கிற இந்த கோட்பாடே முதல்ல ஜாதி கோட்பாடுல ஆம்பளைகளுக்கு வந்துகிட்டு சத்திரியன், பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன்னு கொடுத்துக்கிட்டு அதற்கும் கீழே அவர்ண ஜாதிகள், பெண்களுக்கு ஜாதியே கிடையாது, அவர்கள் அனைவருக்கும் கீழே அடிமைகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு இவனுக்கெல்லாம் வேதனை எழுதி வச்சுக்கிட்டு அதை சட்டமாக மாற்றுவதற்கு இவங்க எல்லாம் ஒத்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு கேடுகட்ட இடத்துல ஒரு சாஸ்திரம், மனு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு பெண்களை மிக மிக கேவலமாக கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திராவிடம் அப்படி ஒரு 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 கான்செப்டை கையில் எடுத்து அனைத்து இடத்திலுமே பெண்கள் தான் முன்னிலை வகிக்க வேண்டும். பெண் எந்த இடத்துல வந்துகிட்டு அவ முன்னிலைப்படுத்தப்படுகிறாளோ அப்போதுதான் அந்த சமூகம் முன்னிலைப்படுத்தப்படும். பாரதிதாசன் மிக அற்புதமாக எழுதியிருப்பாரு, ஒரு பெண் படித்தால் அவள் சமூகத்தை உருவாக்குவாள், ஒரு ஆண் படித்தால் அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு என்னது ஒரு குழுவை மட்டுமே உருவாக்குவான். அப்போ பெண்களை பற்றிய முக்கியத்துவம் அனைத்தும் முழுமையாக உணர்ந்த கோட்பாடு எதுன்னா திராவிட கோட்பாடு. அந்த கோட்பாடை அடியோடு ஒழித்து கட்டுவேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோடாரி காம்பு ஒரு சைமன் செபஸ்டிங்கிற பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டை உட்காந்துக்கிட்டு ஆரியர்களுடைய துணை, ஆரியர்கள் போடக்கூடிய எலும்பு துண்டை கடித்து கொண்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு திராவிடத்தை ஒழிப்பேன், பெரியாரை ஒழிப்பேன். இந்த குறுக்கு சாலை ஓட்டம் பார்த்தீங்கல்ல, ஒட்டு மொத்தமா ஒழுங்கா வளர்ந்திருக்கக்கூடிய மரத்தை அந்த மரத்துல இருந்தே ஒரு கிளையை இது பண்ணிட்டு கோடாரி தயார் பண்ணி அந்த மரத்தையை வெட்டு வாங்கிக்கிறீங்களா, அப்படி ஒரு கேடுகட்ட கோடாரி காம்பு தான் அந்த சைமன் செபஸ்டி. அவன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்தை நான் முன்னிலை வைக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு வருஷமா இங்க வண்டியை உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவன் மாட்டினதுதான் விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு முக்கியமான மிக மிக அவன் நினைச்சிருக்கிறான், ஏகப்பட்ட பெண்களை நமது வாழ்க்கையில் நாம் கடந்து வந்திருக்கின்றோம், என்ன வேண்டுமானால் நம்மளால் செய்ய முடியும். எப்படி இந்த ஆணாதிக்க மமதை திமிர் இருக்கு பாத்தீங்களா, இந்த திமிரின் அடிப்படையில இவனுங்க பாருங்க இருநூறு வீடியோ முந்நூறு வீடியோ செல்போனுக்குள்ள இருந்து வெளியில எடுத்த பூதாகரமா அதில இருந்து எவ்வளவோ பெண்கள் தனது உயிரையும் மானத்தையும் காப்பாற்றிக் கொண்டு போனால் பரவாயில்லை, இவ்வளவு பெரிய கேடுகட்ட பொறுக்கிகளிடமிருந்தும் நம்மளுடைய உயிர் தப்பிச்சா போதும், நம்ம வெளியில தெரியாம போயிடலாம்னு சொல்லி ஏகப்பட்ட பெண்கள் போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிலும் ஏதோ ஒரு வீரப்பெண் என்ன பண்ணிக்க, உங்களை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன், இந்த சட்டத்தின் மீது எனக்கு மிக பெரிய அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில துணிந்து ஒரு பெண் வந்து கொடுத்த சாட்சியத்தின் அடிப்படையில இன்னைக்கு அதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருமே என்ன சொல்ற சாகர வரைக்கும் உள்ளதா இனிமே கிடைக்கணும் கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வந்து இன்னைக்கு நமக்கு நமக்கு அரசியல் அமைப்பு சட்டம் நீதி நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கு. இதன் அடிப்படையில இந்த மாதிரி வரலாற்று பெண்கள் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கிறது இந்த முட்டாள் ஜென்மங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ப என்ன சொல்றது ஆணாதிக்க வெறி பிடித்திருக்கக்கூடிய காம வெறி பிடித்திருக்கக்கூடிய இந்த கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்பவுமே அந்த விஷயத்த கன்சிடர் பண்றதே கிடையாது. காரணம், அவன் எப்பவுமே தனது உடல் வலிமையோடையும் தனது மன வலிமையோடையும் ஆணாதிக்க திமிரோடையும் தான் ஒரு பெண்ணை வந்து கணக்கு போட்டு பார்ப்பான். ஆனா பெண் எப்பவுமே வந்து இவனுடைய சிந்தனைக்கு எதிரா தனக்கு தனக்கு முன்னால் இருக்கிறவனுடைய அன்புக்கு உரியவனுடைய பசியில இருந்துதான் அவ கணக்கு போடுவா. அவன் ச நம்ம அன்புக்குரிய வந்து பசியா இருக்கிறானா அவனுக்கு முதல்ல உணவு ரெடி பண்ணி தர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்து இருக்கும் போது அவ தனக்கு பணிவிடை செய்யறா அப்படிங்கிற ஒரு மனநிலையில வீக்னஸா இவன் கருதிக்கிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பெண்ணை அடிமைத்தனம் பண்ண முடியுமோ அவ்வளவு அவ்வளவுக்கு அவ்வளவு அடிமைத்தனம் பண்ணிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில அந்த பெண் கிளர்ந்து எழுந்தாள். தனது சுயமரியாதையின் மீது நம்பிக்கையை கொண்டு இவன் பண்றதெல்லாம் சுத்த காவாலித்தனம், இந்த என்னுடைய மரியாதையை கொஞ்சம் பாருன்னு லைட்டா டெஸ்ட் விடும்போது ஆள் ஒட்டு மொத்தமா என்ன சொல்றது காலியாகக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த வோல்டேஜ் தாங்க முடியாம போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போய் போய் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி இன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அப்படித்தான் விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண் வந்துகிட்டு ஒட்டு மொத்தமா அவனுடைய அரசியல் வாழ்வு, தனி மனிதனுடைய யோக்கியதை தன்மை அத்தனையுமே நடு பொது வெளியில வந்து வச்சு பதினைந்து ஆண்டுகளாக அவன் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு முறை கூட, ஒரு வார்த்தை கூட, ஒரு எழுத்து கூட எதிர்த்து, அதாவது என்ன சொல்றதுன்னா ஆமா இல்லை இவங்க சொல்றதெல்லாம் பொய், அயோக்கியத்தனம் மறுத்து ஒரு வார்த்தை பேசுவதற்குரிய யோக்கியதையற்ற இந்த சைமன் அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனமான வேலையை கடந்த பதினான்கு பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வர்றான். எதை பற்றியுமே எனக்கு கவலை இல்லை, நீ என்ன வேண்டுமானாலும் அவதூறு என் மீது அள்ளி வீசு, ஆனாலும் தனி மனித ஒரு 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 மனுஷியாக என்னால் முடிந்த அளவுக்கு எனது மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்கு, எனது மானத்தை கா எனக்கு நீதியை வந்து இந்த சமூகத்தின் மீது, இந்த நீதியின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த விஜயலட்சுமி கேஸும் இப்போ வந்திருக்கக்கூடிய எந்த கேஸும் கிட்டத்தட்ட ஒன்றா அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்த்தா வழக்கு ஒவ்வொன்றும் வெவ்வேறையா இருந்துக்கலாம். ஆனால் இருவருமே பெண்கள் சம்பந்தப்பட்டது, வன்கொடுமை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுல யாருக்குமே இருவேறு மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையில எல்லா விதமான இந்த சமூகத்துல தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு ஒரு அரசியல் நிகழ்வு ஏற்பட்டுச்சுன்னா உடனே முந்திரி கொட்டையாட்டம் வந்துட்டு ஆமா ஆஹ் அதுக்கு அதுக்கு காரணம் தன்னை தான் தன்னையும் அந்த விஷயத்தையும் லிங்க் பண்ணி பேசுறது. ஒரு வீட்டுல ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா அந்த இறப்புக்கு உரியவரும் நானும் வந்து அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லி வாய் வக்கனை பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி இந்த விஷயத்துல வந்துகிட்டு தீர் ஆள் என்ன பங்கர்ல போய் ஒளிஞ்சு விட்ட மாதிரி இந்த விஷயம்லாம் ஆறி முடிஞ்சதுக்கு பிறகு யாருமே வந்துகிட்டு செய்தியாளர்கள் இந்த சம்பந்தமா என்கிட்ட வந்து கேள்வியே கேட்டக்கூடாது அப்படிங்கிற டீப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கு பிறகுதான் செய்தியாளர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயம் அப்படியே டைரக்டா வந்து சைமனை வந்து நேரடியா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிரும். காரணம், சாதாரண ஒரு செய்தியாளர் போய் இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சொன்னா, ஆமா இந்த தீர்ப்பு வந்து தப்பு, இந்த தீர்ப்பு வந்து அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிக்கணும்னு சொல்லுவான் அவன், அந்த தீர்ப்பு வந்து சரிதான் அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப இன்னொரு செய்தியாளர் வந்துகிட்டு அப்போ உங்க மேலே ஒரு கேஸ் இருக்குல்லங்க, அந்த கேஸ் வந்து நாளைக்கு நிரூபணம் செய்யப்பட்டு விட்டா இந்த மாதிரி ஒரு தண்டனைக்கு நீங்க உள்ளாக்குனா உங்க மனநிலை என்னன்னு கேட்டா எப்படி இருக்கும்? வழக்கம் போல முகம் நோடிக்கிட்டு கடும் அதிர்ச்சியிலும் எரிச்சலும் இருப்பான் பாத்தீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு என்னடா இது பெரிய ஆப்படிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்மகிட்ட இருக்கு. இது இல்லாம இப்ப நடக்கிறது டிஎம்கே கவர்மெண்ட் கடுமையாக எல்லா ஒரு விஷயத்துக்கும் வந்துட்டு நேரடியாக திமுகவுக்கு உள்நோக்கம் கற்பிச்சுக்கிட்டு அங்க எவன் வீட்லயோ ஒரு சின்ன இலவு விழுந்தா கூட, எவன் வீட்லயோ ஒரு குழந்தை பிறந்தாலும், எவன் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் அத்தனைக்கு நேரடி சாட்சியமா இது அத்தனைக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்ற கண்ணை மூடிட்டு வந்து போய் சாக்கடையில குதிக்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்கும் போது இப்போ தேர்தல் பிரச்சாரத்திலேயே நமது முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை வந்து நான் அவ்வளவு சாதாரண விட மாட்டேன், நூறு சதவிகிதம் இதற்காக உழைத்து நீதியை நிலைநாட்டுவோம் சொல்லி முதலமைச்சர் சொல்லி இன்னைக்கு அந்த விஷயம் வந்து உண்மையா மாறி இருக்கும் போது இவங்க ஒரு தனி மனிதராக ஒரு பெண்ணாக வந்துகிட்டு எனக்கு நீதி வேணும், நீதிக்கான சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கேட்டாலும் கேட்காவிட்டாலும் இங்கே இருப்பவர்கள் அனைவரும் ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு உண்டாகி இருக்கிறது அப்படின்னு சொன்னா தன்னையும் அறியாம நமது மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயத்த செய்வாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த வழக்கு வந்துகிட்டு உச்ச நீதிமன்றத்துல நிக்குது. வாய்தா மேல வாய்தா வாங்கி ஐயா வெளியில வந்துகிட்டு அங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நீதிமன்றத்தை ஏமாத்தக்கூடிய வேலையை வந்துகிட்டு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டா போய் சமரசம் செய்யுங்க, பேசிட்டீங்களா, பேமெண்ட் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நாங்க அங்க தரோம்னு சொல்லிவிட்டு வெளியில வந்துட்டு நான் அதான் தர முடியாது வைக்க முடியாது சொல்லும் போது அப்பேற்பட்ட வீர வசனத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வீராதி வீரரின் கவர்மெண்ட் நடந்துச்சுன்னா எனது ஆட்சியில் மட்டும் பாருங்க இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா முன் உதாரணமா தன்னுடைய ஆட்சியை சொல்லுவாரு. கவர்னர் வீட்டுக்கு நான் பூட்டு போடுறது, நீட்டு பச்சை நீட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கி நான் கிழிச்சு போட்டுருவேன், எல்லா பயிர்களும் மாத்தி மாத்தி பின்னாடி வந்துட்டு ஊசி போட்டுக்குங்க, வேற படிப்பே இல்லையா, ஆடு மாடு எவ்வளவுக்கு எவ்வளவு இன்னும் உச்சக்கட்ட முட்டாள்தனத்துடைய பேச்சு பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய நீதிங்கிறது மிக பயங்கரமானது. நாம் செய்திருக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு இங்க நீதி கிடைத்தால் நமது அரசியல் வாழ்வு என்னாகும் அப்படிங்கிற கொலை நடுக்கம் இன்னைக்கு ஒருத்தனை பிடிச்சு பயங்கரமா ஆட்டிக்கிட்டு இருக்கு. அந்த கொலை நடுக்கத்தின் அந்த நடுக்கம் அடுத்த பேட்டியில நீங்க கூர்ந்து கவனிக்கும் போது அதை நீங்க கட்டாயமா பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?